வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கு 2024 நவம்பர் 28ஆம் தேதி வியாழக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாசம் 13ஆம் தேதி, தேய்பிறை, திரையோதசி திதி, துவாதசி இன்று காலை 7:30 வரை, பின் திரையோதசி. சுபமுகூர்த்தம் தேய்பிறை பிரதோஷம். நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை மட்டுமே. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 முதல் 7:30 வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 வரை. சித்தயோகம் பின் அமிர்த யோகம். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். விருச்சிக லக்கினம். நட்சத்திரம் இன்று சித்திரை காலை 9 மணி வரை, பின் சுவாதி. சமநோக்கு நாள். சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி. செய்யக்கூடியவை பண பரிமாற்றம், வழக்காடுதல், முன்னேற்ற செயல்கள் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை பயணங்கள், சந்திப்பு தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் லாபம், மிதுனம் முயற்சி, கடகம் உயர்வு, சிம்மம் நன்மை, கன்னி வரவு, துலாம் வெற்றி, விருச்சிகம் சுகம், தனுசு பயணம், மகரம் பெருமை, கும்பம் நற்செய்தி, மீனம் பாராட்டு. உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.